சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டொரின் புஷ்பராஜா. சுரங்கத்தை விட்டு வெளியேறிய சின்வார் ரபாவில் தாக்குதல் நடத்த இஸ்ரேலுக்கு கண்டனம். ரபாவிலிருந்து விலகுமாறு இஸ்ரேலுக்கு தென்னாப்பிரிக்கா உத்தரவு. ஐநா பொது சபையில் அமெரிக்காவிற்கு அவமானம், கூட்டாக சேர்ந்து அனைத்து நாடுகளும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு. கமாஸ் பேச்சுவார்த்தைகளில் இருந்து இடைநிறுத்தவோ விலகவோ இல்லை, கமாஸ் தரப்பிலிருந்து உத்தரவாதம். ஆபத்தான எந்த ஒரு ஆயுதத்தையும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்காது, பைடன் கருத்து. கமாஸ் போராட்ட குழுவின் தலைவர் ஜாக்கியார் சின்வார் ரபாவினை விட்டு வெளியேறியுள்ளதாக வெளியிடப்பட்ட தகவல்கள் உண்மையானது என்று தற்போது தகவல்கள் சில கிடைக்கப்பெற்றுள்ளன. நேற்று மாலை இஸ்ரேலிய நேரப்படி டைம் ஆஃப் இஸ்ரேலிடம் இரண்டு அதிகாரிகள் கமாஸ் தலைவர் தற்போது ரபாவில் இல்லை என தெரிவித்தனர். அவர் நிலத்தடி சுரங்கங்கள் வழியாக கான்ஜூனிஸிற்கு தப்பியுள்ளார்கள் என கூறினார்கள். இந்த அறிவிப்பினை அடுத்து தற்போது இஸ்ரேலிய படைகளுக்கு மேலும் ஓர் அழுத்தம் கூடியுள்ளது. அதாவது கமாஸ் படையினரை அழிக்கும் நோக்கத்துடனேயே நாங்கள் ரபாவினை தாக்குகின்றோம் என நெதன்யாகு முன்பு தெரிவித்தார். ஆனால் கமாஸ் தலைவர் ரபாவினை விட்டு பின்வாங்கியுள்ளதால் தற்போது ரபாவில் மேலும் தாக்குதல் நடத்த அவர்களுக்கு ஆதாயம் இல்லை. எனவே ரபாவினை விட்டு இஸ்ரேலிய படைகளை வெளியேறுமாறு தற்போது உலக நாடுகள் மத்தியில் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கூடியுள்ளது. தீவிரவாதிகளை இல்லாத இடத்தில் தாக்குதலை நடத்துவது அப்பாவிகளின் உயிரை பறிக்கும் என்று உலக நாடுகளிடமிருந்து கண்டனங்கள் வெளிவந்துள்ளது. இதற்கு மத்தியில் காசாவில் போர் தொடர்பான கூடுதல் தாக்குதல் நடவடிக்கைகளை கைவிட்டு ரபாவிலிருந்து விலகுமாறு இஸ்ரேலுக்கு உத்தரவிடுமாறு தென்னாப்பிரிக்கா சர்வதேச நீதிமன்றத்தை கேட்டுக் கொண்டுள்ளது என்று ஐக்கிய நாடுகள் சபையின் உயர் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக இனப்படுகொலை செயல்கள் என்று குற்றம் சாட்டிய தென்னாப்பிரிக்கா கொண்டு வந்த வழக்கில் ஜனவரி மாதம் ஐசிஐ இஸ்ரேலுக்கு இனப்படுகொலை மாநாட்டில் கீழ்வரக்கூடிய எந்தவொரு செயல்களிலுமிருந்தும் விலகி பாலஸ்தீனர்களுக்கு எதிராக அதன் துருப்புக்கள் இனப்படுகொலை செயல்களை செய்யாமல் இருப்பதை உறுதி செய்ய உத்தரவிட்டது. காசாவில் சர்வதேச சட்டத்தின்படி செயல்படுவதாக இஸ்ரேல் பலமுறை கூறியதுடன் தென்னாப்பிரிக்காவின் இனப்படுகொலை வழக்கை ஆதாரமற்றது என்று குற்றம் சாட்டியது. வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட வழக்குகளில் காசாவில் உள்ள பாலஸ்தீனர்களுக்கு கடைசி அடைக்கலம் என்று அழைக்கும் ரபாவில் தொடர்ச்சியான ராணுவ நடவடிக்கைகளின் வெளிச்சத்தில் தென்னாப்பிரிக்கா கூடுதல் அவசர நடவடிக்கைகளை நாடுகின்றது. காசாவில் தெற்கில் உள்ள நகரம் நூறாயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்களால் மோசமான நிலையில் இருக்கின்றது. அங்கு இஸ்ரேலிய தரைவழி தாக்குதல் பொதுமக்களுக்கு ஒரு மனிதாபிமான பேரழிவை தூண்டும் என்று எச்சரிக்கைகள் உள்ளன. ஐநா அதிகாரிகள் மனிதாபிமான உதவிகளை வழங்கும் அமைப்புகள் மற்றும் புலனாய்வாளர்களுக்கு காசாவிற்கு இஸ்ரேல் தடையின்றி அணுக அனுமதிக்க வேண்டும் என்றும் தென்னாப்பிரிக்கா நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டது. மறுபுறம் கமாஸ் அமைதியையும் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தையும் விரும்புகின்றது. ஆனால் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போரை தொடர விரும்புகின்றார் என்று கமாஸ் மூத்த அதிகாரி கலீல் அல் கையா கூறியுள்ளார். திங்கட்கிழமை போர் நிறுத்தத்திற்கான மத்தியஸ்தர்களின் முன்மொழிவுக்கு ஒப்புக்கொண்டதாக கமாஸ் கூறியுள்ளது. கமாஸ் பேச்சுவார்த்தைகளில் இருந்து இடைநிறுத்தவோ விலகவோ இல்லை, மத்தியஸ்தர்களின் முன்மொழிவுக்கு எதிராக இஸ்ரேல் தான் மாறியுள்ளது என்று கமாஸ் வெளியிட்டு அல் அரபி டிவிக்கு அளித்து கருத்துக்களில் அல் கையா கூறுகின்றார். இஸ்ரேல் தனது எதிர் முன்மொழிவை திறம்பட நிராகரித்த பின்னர் போர் நிறுத்தம் மற்றும் பயண கைதிகள் ஒப்பந்தத்திற்கு உடன்படுவதற்கான முயற்சிகள் மீண்டும் ஆரம்ப இடத்திற்கே திரும்பி வந்துள்ளதாக பாலஸ்தீனிய போராட்டக் குழு இன்று கூறியது. இதற்கு மத்தியில் ஐநாவின் பாலஸ்தீனத்தை அங்கத்துவ நாடாக மாற்ற பல நாடுகள் பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றன. பாதுகாப்பு கவுன்சிலில் அமெரிக்காவின் வீட்டோ காரணமாக அவர்களின் ஆகாத உரிமை பறிபோனது. இதனையடுத்து ஐநாவின் முழு உறுப்பினருக்கான பாலஸ்தீன முயற்சிக்கு ஆதரவாக ஐநா பொது சபை வெள்ளிக்கிழமை வாக்களித்துள்ளது. முன்னதாக ஐநா சபையில் பாலஸ்தீனத்தை அங்கத்துவ நாடாக சேர்க்கும் முன்மொழிவை அமெரிக்கா வீட்டோ செய்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மீண்டும் அங்கத்துவ நாடாக மாற்றும் நடவடிக்கைகளை ஐநா தொடங்கியுள்ளது. பாலஸ்தீனியர்கள் ஐநாவில் அங்கத்தவர்களாக அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் பார்வையாளர்களாக அவர்களுக்கு சில கூடுதல் உரிமைகளை வழங்க வேண்டும் என்றும் கூறும் தீர்மானத்தை நூற்றி நாற்பத்தி மூன்று ஆதரவு வாக்குகளையும் ஒன்பது எதிர் வாக்குகளையும் பெற்றது. மேலும் இருபத்தி ஐந்து நாடுகள் வாக்களிப்பதை நிராகரித்தன. இஸ்ரேலின் ஐநா தூதர் கிலாட் எர்டன் இந்த வாக்கெடுப்புக்கு கோபமாக பதிலளித்தார். அதே நேரத்தில் ஐநாவுக்கான பாலஸ்தீன தூதர் ரியாட் மன்சூர் இந்த வாக்கெடுப்பு மிக முக்கியமானது என்று அவருக்கு ஆக்ரோஷமாக பதிலளித்துள்ளார். காசாவில் போர் பொங்கி எழுந்த நிலையில் ஏப்ரல் மாதத்தில் பாலஸ்தீனியர்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் முழு உறுப்பினர்களாக மாற இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து கோரிக்கையை விடுத்து வருகின்றனர். ஆனால் பாதுகாப்பு கவுன்சிலில் வீட்டோ வைத்திருக்கும் ஐந்து உறுப்பினர்களில் ஒருவரும் இஸ்ரேலின் நெருங்கிய கூட்டாளியுமான அமெரிக்கா அடிக்கடி அவர்களின் கோரிக்கையினை தடுத்து வருகின்றது. அதேபோல கொலம்பியா அதிபர் பெட்ரோ தனது எக்ஸ் கணக்கில் நெதன்யாகு இனப்படுகொலையை நிறுத்தவில்லை என்று கூறினார். இது ஐசிசியால் தடுத்து வைக்கப்படுவதற்கு சர்வதேச கைது வாரண்ட் வழங்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் கூறினார். மேலும் காசா மீதான இனப்படுகொலை போர் தொடர்பாக கொலம்பியா சமீபத்தில் இஸ்ரேலுடனான ராஜதந்திர உறவுகளை குறைத்துள்ளது. ரபாவில் இரண்டு ராக்கெட் ஏவுதளங்களை தாக்கியதாக ஐடிஎஃப் கூறுகின்றது. இது கமாஸ் பேர்ஷபாவில் துப்பாக்கிச்சூடு நடத்த பயன்படுத்தியது. தெற்கு காசாவின் ரபாவில் இரண்டு கமாஸ் ராக்கெட் ஏவுதள நிலையங்கள் சிறிது நேரத்திற்கு முன்பு இஸ்ரேலிய விமானங்களால் தாக்கப்பட்டன என்று இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. தாக்குதலுக்கு பிறகு இரண்டாம் நிலை குண்டுவெடிப்புகளை அடையாளம் கண்டதாக ஐடிஎஃப் கூறுகின்றது. இது கூடுதல் வெடிமருந்துகள் இப்பகுதியில் அமைந்திருப்பதை குறிக்கின்றது. கமாஸ் இன்று பேர்ஷபாவில் மொத்தம் பதினான்கு ராக்கெட்டுகளையும் ரபாவிலிருந்து ஒன்பது ராக்கெட்டுகளையும் அதற்கு முன் மத்திய காசாவிலிருந்து மேலும் ஐந்து ராக்கெட்டுகளையும் ஏவியது. இந்த தாக்குதல் நகரத்தில் உள்ள ஒரு பூங்காவிற்கு சேதத்தை ஏற்படுத்தியது. மேலும் ஒரு பெண்ணை காயப்படுத்தியது. இவ்வாறு இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்டு வருவதற்கு அமெரிக்காவின் ஆயுத உதவிகள் முக்கிய பங்காற்றுகின்றன. இதற்கு அமெரிக்கா குடிமக்களும் அங்கு வசித்து வரும் பல்வேறு நாட்டு மக்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். உடனடியாக ஆயுத உதவிகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினர். இது பற்றி கடந்த சில வாரங்களாகவே அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஆலோசனை செய்து வந்தார். இந்த நிலையில் அதிரடியாக ஒரு முடிவை எடுத்து அறிவித்துள்ளார். அதன்படி ஆபத்தான எந்த ஒரு ஆயுதத்தையும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்காது என்று குறிப்பிட்டுள்ளார். இது சர்வதேச அளவில் சற்றே ஆறுதலை அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. ஏனெனில் காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்களின் கடைசி நம்பிக்கையாக ரபா நகரம் இருக்கின்றது. இங்குதான் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் தஞ்சமடைந்துள்ளனர். ஒட்டுமொத்த காசாவையும் உருக்குலைத்த இஸ்ரேல் ராணுவம் தற்போது ரபா நகரை தாக்க முடிவு செய்துள்ளது. இங்கு கமாஸ் படையினரின் முகாம்கள் இருப்பதாக கூறி அவற்றை ஒழித்து கட்ட வேண்டும் என்ற முடிவுடன் களமிறங்கி இருக்கின்றது. இத்தகைய சூழலில் அமெரிக்காவின் ஆயுத உதவி என்பது பாலஸ்தீன மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக அமையும். அதற்கான வாய்ப்பு தற்போது தவிர்க்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.